ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான உங்க அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். சொல்லுங்க.
ஐயா இங்க உலகில ஒரு கூற்று இருக்கு, ஏற்றத்தாழ்வு.
ம்
அது ஏன் நம்ம பார்க்குறோம்? அது பார்க்கறதுனால நமக்கு என்ன நன்மை நடக்க போகுது? ஏன் அதுக்குள்ளேயே நம்ம சர்வே பண்ணிட்டே இருக்கோம்?
ம் இதுவும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் சொன்னேன் இல்லையா, இப்போ நம்மக்கிட்ட ஒன்று ஏற்றத்தாழ்வாக பார்த்தே நம்ம பழகிட்டோம். அதுக்கும் ஒரே விஷயம் தான். இந்த ஏற்றத்தாழ்வுன்றது நல்லது கெட்டதுன்றது இருட்டுப்பாடுன்றது இந்த சுழற்சியோட ஒரு விஷயம். அது ட்ராவல் ஆகணும்னா இந்த ஒரு விஷயம் இருந்துனே தான் இருக்கும். ஒன்று சரியில்லை, ஒன்று சரியாக இருக்குது, ஒன்று உயர்வாகுது, ஒன்று தாழ்வாக இருக்குது, ஒன்று அருவருப்பாகுது, ஒன்று சூப்பராகுது.
அது ஏன் அப்படி போகுது?
இதே தான் இந்த ஏக்கம் நடக்கணும்னா இது இருக்கணும். அதோட ஒரு இணைஞ்ச ஒரு பொருள் இது. இதுவும் சுத்தத்துக்கான ஒரு கருவி மாதிரி. உண்மைதானே? ஒரு பொருள் மேலே இருந்ததுன்னா அது திருப்பி கீழே வந்தால் சுத்த முடியும், இல்லை சுத்த முடியாது. இப்போ சுத்தத்துக்கு காரணம் இதுதான்.
சமமான ஒரு விஷயமா இருக்க முடியாது.
மேலேருந்து மேலே போனவர் கீழே இருந்து பார்த்தா சரியில்லைன்னு சொன்னோன்னா அவர் கீழே வருவார், இவர் மேலே போவார்.
ஆமா
இந்த நிகழ்வு தான் நடக்குது.
ஆமா
இப்போ இந்த ஏற்றத்தாழ்வை நம்ம பார்க்கறதுனால நம்ம கிட்ட ஒன்று ஒன்று வராது, ஒருமைன்ற குணம் வருது ரொம்ப டிலே.
ஆமா, கண்டிப்பா.
இங்கே நம்ம கருணையாக நம்ம ஒரு செயலை செய்கிறோம், அன்பாக இருக்கிறோம். அந்த கருணையான செயலை நம்ம செய்யும் போது நம்மக்கிட்ட ஒருமைன்ற ஒரு குணம் வரணும். அந்த குணம் வரத்துக்கு தடை பண்ணுறது முக்கியமான ஒரு பொருள் இந்த ஏற்றத்தாழ்வு தான். ஏன்னா நம்ம கிட்ட வந்து நான் இப்போ இல்லை, நம்ம எத்தனை வருஷமாக நம்மக்கிட்ட அந்த ஜாதின்ற ஒரு விஷயமோ, மொழின்ற ஒரு விஷயமோ, உண்மைதானே, நிறன்ற ஒரு விஷயமோ எல்லாம் வரும்.
ஆமா, நிறைய. ஆமா,
மொழி, நிறம், ஜாதி, என்ன எல்லாமே.
நிறைய வகைப்பட்டு இருக்கு.
ஆமாம், அதில் ஒரு விஷயமான நாடு, பிளேஸு, எல்லாத்துக்குள்ளேயும் எதாயினும் அது ஒரு ஏற்றத்தாழ்வு தான்.
கண்டிப்பா
இது சிறப்பு, இது சிறப்பு இல்லை, இது பெஸ்ட்டு, இது பெஸ்ட்டு, இந்த மாதிரி.
எல்லாத்துலயும் அந்த கண்டென்ட் இருக்கு.
ஆமாம், எல்லாத்துக்குள்ளேயும் இந்த கண்டென்ட். இந்த கண்டென்ட்னால என்ன ஆகும்னா நம்மகிட்ட அந்த ஒருமைன்ற ஒரு குணம் வர்றதுக்கு ரொம்ப டிலே. ஏன்னா ஒருமைன்னு ஒரு விஷயம் உனக்குள்ளே வந்துச்சுன்னா நம்ம நீங்கள் யாருன்ற ஒரு அறிவு நம்மளால பெற முடியும். அதை முழுமையாக தடை பண்ணுறது இந்த ஏற்றத்தாழ்வு தான்.
ஒரு வேறுபாடு இல்லாம போயிடும்.
ஆமாம், நீ ஏன்னா நீ இப்போ வேறுபாடு இல்லாமல் பார்க்கறது ஒன்று தான் சரி. நீ வேறுபாடோட பார்க்கும் போது சரியானா இங்கே உலகிலுக்கு இவங்க வாழ்றதுக்கு இவங்களை பொறுத்த வரைக்கும் இப்படிலாம் போனால் சரியாங்க அப்படி இவங்க டிசைட் பண்ணி வச்சுக்கினாங்க இங்கே உலகில் வாழ்கிற எல்லாருமே. ஆனால் இந்த டிசைடு முழுமையாக ஆகணும், ஒருத்தன் அனைத்தையும் புரிஞ்சிக்கணும், இங்கே நடக்கிற நிகழ்வுலாம் ஏன் நடக்குதுன்னு ஒரு கேள்வி கேட்டு அவன் அறிவு பெறணும்னு ஆசைப்பட்டானா அவங்ககிட்ட ஒருமைன்ற ஒரு நிகழ்வு வந்துச்சுன்னா, ஏன்னா வல்லார் ஒரு விஷயம் போட்டிருப்பாரு, எங்கே ஒருமை விளங்குதோ அங்கே ஜீவகாருண்யம் விளங்குன்னு போட்டிருப்பாரு.
அப்பதான் அந்த கேள்வி எழும்.
ஒருமைக்கும் ஜீவகாருண்யத்துக்கும் என்ன அர்த்தம்? ஏன்னா ஜீவகாருண்யன்றது கருணை, பிறருக்காக நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது அவங்களால முடியாது, என்னென்ன செய்யணுமோ அது பேர் ஜீவகாருண்ய செயல்.
ஆமா ஆமாங்க.
ஆனால் அந்த ஜீவகாருண்யத்தையும் ஒருமையாக உண்டாக்குறாரு. ஏன்னா ஜீவகாருண்யன்றது நீங்கள் எல்லாரும் இங்கே செய்கிற ஒரு செயல். அந்த செயல் வந்து இங்கே ஈஸ்வரன் எல்லாரும் பண்ணுறீங்க. ஒருத்தருக்கு உணவு கொடுக்குறது, முடியாதவங்களுக்கு உடை கொடுக்குறது, வீடு கொடுக்குறது, மருந்து கொடுக்குறது, ஜீவராசி எல்லாத்துக்கும் எல்லாரும் பண்ணுறோம்.
ஆமா
ஆனால் அங்கே ஒரு விஷயம் மிஸ் ஆயிடுச்சு, ஒருமைன்ற ஒரு குணம் வரத்துக்கு தான் டிலே ஆயிடுச்சு. ஏன்னா இது செய்யாத நபர் இல்லை, இன்னும் எல்லாருமே சாப்பாடு பொருள் இருந்து எல்லாமே இங்கே எல்லா பீப்புளுமே இதை பண்ணுறாங்க, எல்லா கண்ட்ரிலும் பண்ணுறாங்க.
ஆமா
இந்த ஒரு விஷயம் எல்லா கண்ட்ரிலுமே இந்த கருணையான செயல் நடக்குது, நடக்காம இல்லை.
ஆமாங்க.
அது கீழ் மட்டத்து மேல் மட்டம் வரைக்கும் எல்லா இடத்தையும் கருணை. ஆனால் ஆமாம், அவங்க தரத்துக்கு ஏற்ற செயல் எல்லாரும் செய்கிறாங்க.
அவங்கவுங்க விஷயத்துக்கு பதவிடும்.
ஆனால் இங்கே ஒன்றே ஒன்று தான், அந்த ஒருமைன்ற ஒரு குணம் தான் மிஸ் ஆகிப்போச்சு.
இவங்க என்னன்னா பறவை பறவைங்க, நாய் நாய்ங்க, அவரு அவருங்க, நான் அந்த எண்ணம் இருக்குது. இந்த எண்ணத்தினால்தான் இவ்வளவு நாள் அவங்க செஞ்ச செயலுக்கான ஒரு முழுமையான பலனையோ அந்த அறிவையோ அவங்களால பெற முடியல. அது என்ன ஆகி போச்சுன்னா, நன்மை, நல்ல செயல், அவர் சிறந்தவருங்க அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு எடுத்து, ஆமா உண்மையா அதோட அந்த செயலுக்கான ஒரு வீரியமான ஒரு தரம்ன்றது நீ யாரு, இந்த உலகம் அனைத்துமே புரிஞ்சக்கூடிய தகுதி அந்த கருணையான செயலுக்குள்ள உண்டு.
உண்மையான அந்த செயலுக்கான விஷயம் இல்லாம போயிடுச்சு. கண்டிப்பா.
ஆனா அந்த செயலை செஞ்சு கூட அவங்களால அதை பெற முடியாத ஒரே காரணம் இந்த ஒருமைன்ற ஒரு குணம் வராதனால தான். அதை தடை பண்ணது இந்த ஏற்றத்தாழ்ல ஒன்றை பார்த்ததுனால் வந்த விளைவு தான். இப்போ இது நம்மளே இங்கே எல்லாரும் பண்றோம். இங்கே யாருன்னா பண்ணணுக்கிறோமா?
இல்ல.
நீங்களும் யோசனை பண்ணி பாருலாம். இங்கே எல்லாரும் எல்லாத்தையும் பேசுறோம். ஆனா எல்லாருக்குள்ளயும் ஒரு ஏற்றத்தாழ்வு இருந்துட்டே இருக்குது.
கண்டிப்பா இருக்கு.
ஆனா ஏற்றத்தாழ்வு பத்தி இருக்கக்கூடாதுன்னு பேசுறவங்ககிட்ட ஏற்றத்தாழ்வு இருக்குது, அவனுக்கும் தெரியும். ஆனா பேசுறான்.
ஆமா.
உண்மைதானே? இது இல்லை, ஏன்னா இங்க இப்படிதான் நடந்துருக்குது.
உண்மைதாங்க.
இங்க எல்லாரும் ஒண்ணு சரியில்லைன்னு சொல்லுவோம். ஆனா அதை சரியில்லாத சொல்லி நம்மளே செய்யறன்றது அவருக்கும் தெரியும், அவர் பேசுவாங்க. இந்த நிகழ்வு தான் இங்க எல்லாத்தையும் நடந்தது. இதுல எப்படி மாற்றம் வரும்? அப்போ
கடினங்க.
இப்போ ரொம்ப கடினம் தானே.
ஆமா.
இப்போ இந்த கடினமான செயல் போகணும்னா, ஏன்னா அவனுக்கும் ஆசை இருக்குது மாறிக்கணும், நானும் அந்த ஒருமையில வரணும், எல்லாத்தையும் ஒண்ணா பண்ணணும்னு பேசுறான்.
ஆமா.
ஆனா அவனால அவனோட சர்வே, ஆமா அவனால அந்த அவனோட உலகில் வாழ்க்கையிலையோ அவனோட சுற்றத்துறையோ எல்லாருக்கும் சர்வே பண்ண முடியல.
கடைபிடிக்க முடியல.
அவனால அவனும் அந்த அதுக்குள்ள போற சுல்தான உருவாயிடுச்சு. ஆனா அவன் அந்த கருணையான செயலை செஞ்சு அதுக்குள்ள ரொம்ப டீப்பா போகும்போது அந்த ஒருமை குணம், இந்த ஏற்றத்தாழ்வை மட்டும் கொஞ்சம் நீக்கணும். ஏன் நம்ம இவ்வளோ பண்றோம், எல்லாரும் ஒண்ணுதான். ஏன்னா இங்கே ஒரு விஷயம் இருக்குது, பெயின்னு ஒரு வலி வலி இருக்குது இல்லையா?
ஆமாங்க.
அந்த நாள் சொன்ன வலி வரும்போது மட்டும் நீங்க எல்லாத்தையும் மறக்கறீங்கல்ல, எல்லாமே மறந்து போதே.
ஆமா. எதுவுமே ஞாபகம் இல்ல.
அந்த வலி வந்துச்சுன்னா எங்க இருக்கிற உனக்கு ஹெல்ப் பண்றீங்க, எல்லாமே செய்றீங்களே, அப்போ விட்டு கொடுக்குற நீ, அப்போ ஒருமையா கொண்டு அந்த ஒருமை குணத்தை வர வச்சுக்கிற நீ, ஏன் நார்மலா இருக்கும்போது வர வச்சுக்க மாட்டேற? இந்த கேள்வியை யாரு கேட்கணும்?
அத மறந்து.
இந்த கருணையான செயலை செய்யறவங்க எல்லாருமே, இந்த உலகில் வர எல்லாருமே இந்த கேள்வி கேட்கணும். ஏன் நான் இப்போ அதை வர வச்சுக்க மாட்டேன்? இப்போ ஏன் அந்த ஒன்னஸ் எனக்கு புரிய மாட்டேது? உண்மைதானே? இப்போ ஏன் அந்த ஒன்னஸ் புரிய மாட்டேது?
உண்மைதாங்க.
ஏன் அதை நான் புரிஞ்சிக்க மாட்டேன்? ஏன் எனக்கு அதுல நான் புரிஞ்சுக்க எனக்கு என்ன கஷ்டம்? அதை பண்ணது அந்த அந்த தன்மை வர எனக்கு நல்லது தானே, கெட்டது ஒன்றும் கிடையாது.
இல்ல.
அப்போ ஏன் நான் அதை பண்ணக்கூடாது அப்படின்ற கேள்வியை இந்த இந்த செயலை செய்கிறவங்க எல்லாரும் கேட்கணும். மனிதனா பிறந்த உருவத்தனும் கேட்கணும். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றுன்னு பேசுகிறோம், ஆனால் பேசுகிறோம், ஆனால் நம்மளுக்குள்ள அது இருக்குதான்னா என்னதான் தான் நம்ம சொந்த பந்தம், நம்ம குடும்பம்.
கண்டிப்பா. இல்ல.
கொஞ்சம் வெளியே போனால் மாறுது, நம்மளுக்கே தெரியும் மாறுதுன்னு.
ஆமா.
ஆனால் அவன பண்றான், ஆனால் அது ஏன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக அப்படிதான் இருக்குது. அதனால அவன் மாறும்போது அவனால அதை சரி பண்ணி கொண்டு வர முடியல. ஏங்க அது எதுங்க அதை பற்றி டிஸ்டர்ப் பண்ணி நம்ம பாட்டு போகலாம் அப்படின்னு போய் நிற்கிறான். ஆனால் அவனுக்கு டிஸ்டர்ப் ஆகுறதுனால.
ஆமா.
ஆனால் அவன் கருணையா செயலை செய்யும் போது, பிற உயிர் மேலே அன்பா இருக்கும்போது அவனுக்கு ஆட்டோமேட்டிக் இந்த கேள்வி வந்துட்டே இருக்கும்.
ஏன் இந்த விஷயங்கள் இப்படி நடக்குது?
ஏன் இவ்வளோ சேர நம்ம ஏன் நம்ம அந்த ஏற்றத்தில் பார்க்குறோம்? ஒன்று ஒரு அழுக்கான கிட்ட போக முடியாது, ஒரு உடல்நல முடியாத கிட்ட அவசியத்தில் போக முடியாது, ஒரு ஜீவராசி கிட்ட அவ்வளோ அதை ஒப்பு வச்சு பார்க்க முடியாது.
ஆமா. ம்.
ஏன்னா இப்போ நீ ஜீவகாருண்யம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ பிறருக்கு உணவு கொடுக்குறது, பிறர்கிட்ட அன்பா இருக்கிறது, அவங்களுக்கு உடை கொடுக்குறது, பறவைகளுக்கு எல்லா ஜீவராசிகள் தண்ணி எல்லா செயலுமே, இந்த எந்த செயலை நீ செஞ்சாலும் அந்த ஜீவராசியா நான் அப்படி இருந்தா எப்படி இருக்கும்னு ஒரு பார்வை நீ பார்க்கறது பேர் ஒருமை.
கண்டிப்பா.
இவ்வளவுதான். வேற ஒருமைக்கு ஒரு பெரிய கான்செப்ட். இப்போ அதே ஒரு மனிதனா இருந்தா எங்க அப்பா எங்க அம்மா இருந்தா எப்படி இருக்கும், இல்லை அந்த ஜீவன் ஒரு பறவையோ ஒரு நாயோ ஒரு நாய் இருந்தால் அந்த வாழ்க்கையை நான் எப்படி வாழ்வேன் இப்படின்ற சிந்தனை வரணும். கருணையா செய்யறவங்க எல்லாருமே, கருணையா இருக்கிறவங்க எல்லாருமே, இந்த கருணையா செயல இருக்கிறவங்க எல்லாருமே இந்த சிந்தனை வர வைக்கணும்.
இதை வர வைக்கும் போது ஆமாம், அதுதான் ஒருமை.
அப்பதான் உண்மையான ஒருமை வரும்.
ஒருமைனா ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதுவும் நான் மாறி பார்க்கலாம் இல்லையா, என்ன அப்படி குறைஞ்சி போக போகிறோம்.
கண்டிப்பா.
ஜீவகாருண்யம் செய்கிறவங்க எல்லாரும் இதை கொஞ்சம் நோட் பண்ணி பார்த்தாங்கன்னா புரிஞ்சிடும். ஆமாம், நம்மகிட்ட ஒருமை ஒன்று தான் மிஸ் ஆகுது. அந்த ஒருமைன்றது குணம் வந்துச்சுன்னா, ஆனால் எல்லாரும் பேசுகிறாங்க, எல்லாரும் இல்லையா ஒன்றா இருக்கணும், எல்லாம் வாய் வார்த்தையாக இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே அது இருக்குதா இல்லையான்றது ஒரு கேள்விக்குறி தான்.
செயல்ல இல்ல.
அப்படி உள்ளுக்குள்ளே அது இருக்குமானால் அதோட வீரியம் வெளியே தெரியும். அது எப்படி தெரியும்னா, உன்னோட கருணையான செயலோட விளைவு மாறினே இருக்கும்.
கண்டிப்பா.
உன்னோட ஆற்றல் கூடும், உன் அறிவு கூடும், உன் அனுபவம் கூடும், எல்லாமே கூடும் ஒருமை விளங்குச்சுன்னா. அப்போ அந்த ஒருமைன்ற ஒரு விஷயத்தை தடை பண்ண இந்த ஏற்றத்தாழ்வுன்ற ஒரு விஷயம் தான். நம்ம ஜீவகாருண்யம் எல்லாத்துக்கும் எல்லாரும் உணவு கொடுக்க முடியாது, எல்லாரும் போனாலும் நம்ம கிட்ட ஒரு ஏற்றத்தாழ்வு வச்சுன்னு தான் இருக்கும். அவங்க வேற, நம்ம வேற, அவங்க முடியாம இந்த மாதிரி இல்லை, அவங்க வேற குடும்பம், நம்ம வேற குடும்பம், இல்லை அது ஜீவராசி, நம்ம இந்த மாதிரி தான் செய்யணும்.
ஆமா. அவங்களுக்கான உதவி செய்றோம் அந்த மாதிரி.
இந்த எண்ணத்தை விடுத்து அந்த செயலை ரொம்ப டீப்பாக செய்யும் போது அது வந்து ஜீவகாருண்யம் பண்ணுறவங்க, உலகில் வாழ்றவங்க எல்லாருக்குமே இந்த சிந்தனை வர வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது அவ்வளோ சீக்கிரத்தில் வரது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் கருணையாக இருக்கும்போது, அன்பாக இருக்கும்போது, இது எதனா ஒரு துன்பம் வரும்போது தானாக வரும்.
உண்மை.
இதை நம்ம உஷாராக நோட் பண்ணி அந்த ஏற்றத்தாழ்வு அவங்க நீக்கிச்சு இல்லையா, நான் அதே போல் நல்லா இருக்கும்போது அந்த ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நான் இருக்கணுன்றதை இவங்க செல்ஃப் அனலைசேஷன் பண்ணாங்கன்னா இது கட்டாயம் சாத்தியப்படும். ஏன்னா செல்ஃப் அனலைசேஷன் ரொம்ப முக்கியம். இங்கே எல்லாரும் ஒரு விஷயம் பாருங்க, யாருன்னா எதனா பேசினா அதை போய் கேள்வி கேட்குறேன், அந்த மாதிரி விஷயத்தை அதெல்லாம் பண்ண இவர்னா பேசினாரு அப்படி எல்லாரும் ஒப்பிட்டுப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் பண்ணாதீங்க. முன்ன நீ செல்ஃப் அனலைசேஷன் மட்டும் பண்ணு. உனக்கு நீ கரெக்டாக இருக்கிறியா, அவருக்கு ஒன்று ஒப்புப்படாது, இல்லை அவரை வச்சு வேற ஒருத்தர் ஒப்பு வச்சு பார்க்காது. அந்த ஒப்பு வச்சு பார்க்கறதால ஒன்றாவது உன்னோட அறிவு வளர்த்துக்கும் நீ அதை புரிஞ்சுக்கிறதுக்கும் நாள் லேட் ஆகும், நீ அதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப டிலே ஆகும். அது உன்னை மறைச்சி வச்சிரும், உன்னோட தன்மை வெளிக்காட்டாது, உன்னை யாரும் புரிஞ்சிக்க விடாது. இதுதான் அந்த நிகழ்வு.
எனக்கான விஷயத்த மறைப்பேன்.
ஆமாம், உனக்கான நிகழ்வு, உனக்கான ஒரு விஷயத்தை நீ புரிஞ்சிக்காம, உன்னை பற்றி தெரிஞ்சுக்காம பிறரை பற்றியும் அவரை வச்சு அவரோட ஒப்பிட்டு பார்க்குறதும் இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா நீங்கள் உங்களோட செல்ஃப் அனலைசேஷனை மிஸ் பண்ணிட்டீங்க.
உண்மை.
ஏன்னா இப்போ நான் போடுற வீடியோவே அதுக்கானது. யார் யாரை பற்றி செல்ஃப் அனலைசேஷன் பண்ணீங்க, பேசுகிற வீடியோ கேளுங்க, அதில் இருக்கிற விஷயத்த பாருங்க, நீ அதை முயற்சி பண்ணிட்டு பண்ணிப்பாரு. அது நீ ஆமாம், நீ முயற்சி பண்ணி பாரு, பண்ணிட்டு அதோட அனுபவத்தை எடுத்து நீங்கள் பெற்று உங்களோட வாழ்க்கையை நீங்கள் சுபிட்சமாக வாழ முடியும்.
நான் அந்த மாதிரி செயல்ல இருக்கேனா?
ஒருமைன்ற ஒரு குணம் வரும்போது உங்கள்கிட்ட வர மாற்றத்தை உன்னால் உணர முடியும். அப்போ அதுக்கு அந்த ஏற்றத்தாழ்வு நீங்கினா மட்டும்தான் சாத்தியப்படும். அந்த ஏற்றத்தாழ்வு நீங்கிறதுன்றது ஒருமை. அந்த ஒருமை வரும்போது இங்கே பெரிய மாற்றம் வரும். ஆனால் எல்லாரும் பேசுகிறோம், ஆனால் எல்லாருக்குள்ளேயும் அந்த ஏற்றத்தாழ்வு வச்சுக்கினே இருக்கிறோம்.
ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சிருக்கேன்.
அந்த ஸ்ட்ராங்காக வச்சுதை தவிர்த்துட்டிங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன்னா அந்த ஏற்றத்தாழ்வு நான் சொல்லியிருப்பேன், லெஃப்ட் கையை பற்றி ஒரு வீடியோ பேசியிருப்பேன்.
ஆமாங்க.
ஏற்றத்தாழ்வுன்றது நம்ம கையிலேயே வச்சிருக்க, உடம்புலேயே வச்சுருக்கிறோம்.
ஆமா.
ஒன்று லெஃப்ட் ஹேண்டு, ஒன்று ரைட் ஹேண்டு.
Right hand.
Right கையில் சாப்பிட்றது தான், லெஃப்ட் கையில் மலம் கழிக்கிறது தான். இதில் எக்காத்தோட நீ சாப்பிடக்கூடாது. ஆனால் ரெண்டுமே கை தான், ரெண்டுமே உனக்கு இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா ரெண்டும் ஒன்று சேரும்போது தான் சத்தம் வரும். ரெண்டும் ஒன்று சேர்ந்தால் தான் முழுமையான அறிவையும் அனுபவத்தை நீ பெற முடியும். அந்த ரெண்டுன்றது இந்த உடலும் உன் உடலுக்குள்ளுக்கிற உயிரும் இந்த இந்த உடலின் ஏக்கமும் இந்த ஏக்கத்தில் நடக்கிற விளைவும் நீ அறியும் போது மட்டும்தான் நீ யாருன்ற அறிவை உன்னால் புரிஞ்சிக்க முடியும். அப்போ எல்லாமே ரெண்டா இருக்கிறது ஒன்றாகும் போது உனக்குள்ள ஒரு வர பெரிய மாற்றத்துக்கு எல்லையே இல்லை. நீங்கள் நிறைய விஷயத்த உணர முடியும். அதுக்கு ஒருமைன்ற ஒரு குணம் வந்தால் மட்டும் இது சாத்தியப்படும்.
உண்மைங்க.
அப்போ அந்த ஒருமைன்ற ஒரு விஷயத்த இந்த ஏற்றத்தாழ்வு இல்லாமல் நான் பார்க்கணுன்ற எண்ணத்தை நம்ம விதைச்சிக்கலாம். இன்னும் கஷ்டம். இதனால உங்களுக்கு ஒரு பெரிய நன்மை நடக்க போகுது.
உண்மைதான். கண்டிப்பா.
அது வெளியே நீ காட்டணும் அவசியம். இந்த ஒரு விஷயம் நம்ம வெளியே நான் காட்டணுமா? வெளியெல்லாம் எதையும் காட்ட தேவையில்ல. உன் மனசுக்குள்ள உனக்குள்ள நீ அந்த எண்ணத்துல இல்லாமல் இருக்கிறியா அப்படின்ற விஷயத்தை உன் செல்ஃப் அனலைசேஷன்ல பண்ணிப்பாரு. அதை பண்ணும்போது உனக்குள்ள நிறைய டிஸ்டர்ப் பண்ணும். அதை உனக்குள்ளே நீ நீக்கிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக நீ அதுவாக இருக்கிறது அர்த்தம். இதை நான் வெளியே போய் காட்டணும் எந்த அவசியமும் இங்கே இல்லை. இதை கட்டாயம் புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
சரிங்களா? ம்,
சூப்பர் சூப்பர்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க.